முல்லைத்தீவு புதுமாத்தளனை பிறப்பிடமாகவும் அம்பலவன் பொக்கணையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா செல்லமுத்து அவர்கள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா பார்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற முருகேசு கந்தையா அவர்களின் அன்பு மனைவியும், சிவசோதி, காலம் சென்ற வேதாரண்யம், கனகரத்னம், வியாழம்மா, காலம் சென்ற குமாரசாமி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கிருஷ்ணமூர்த்தி, தவமணிதேவி, ஆனந்தராசா, ஸ்ரீபாஸ்கரன், சந்திரகலா, ஈஸ்வரகுமார் ஆகியோரின் அன்பு தாயாரும், சுந்தரலிங்கம், மல்லிகாதேவி, குமுதினி, பஞ்சாட்சரம், நிவேதா ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.